Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்களில் ரெண்டாவது யூனிட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டுக்கு வந்துட்டு எம்சிக்யூ கொடுத்துருக்கு. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் வீடியோ வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு செகண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டுறவு சட்டம் வரலாறு பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பார்ப்பீங்க, ஓகேங்களா? ஸோ செகண்ட் பாடம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்தல், ஓகேங்களா? கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்தல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விதி தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது விதி பிரிவு 2 தான் கொடுத்துருப்பாங்க. இந்த விதியும் பிரிவையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கனாலே போதிக்கும். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த சப்ஜெக்ட் வந்து கவர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ வேணும்னா அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த யூனிட் ஃபுல்லாமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 4. பிரிவு 4 என்ன சொல்லுதுன்னா பதிவு செய்யப்படக்கூடிய சங்கங்களின் நோக்கம். அதாவது ஒரு சங்கம் பதிவு செய்யப்படுதுன்னா அது எந்த நோக்கத்துக்காக பதிவு செய்கிறாங்கன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணுன்றாங்க, ஓகேங்களா? அந்த நோக்கம் கரெக்டாக இருந்தால் தான் பதிவு செய்வாங்க பதிவாளர், இல்லைன்னா பதிவு செய்ய மாட்டாங்க. பிரிவு 6னா பதிவிற்கான நிபந்தனை. ஒரு சங்கம் பதிவுனா இந்த மாதிரியான நிபந்தனைகள் இருக்குன்னுட்டு துணை விதியில் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும், இல்லைனா அதையும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உறுப்பினர் மீதான சந்தேக அறிவிப்பு, இது வந்து பிரிவு 7 சொல்லுது. உறுப்பினராக ஒருத்தர் வராங்கன்னா அவங்க வந்து அந்த விவகார எல்லைக்குள்ளே இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சொத்து இருக்கா, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்ற ஏதாவது டவுட் இருந்தாலும் பிரிவு 7இன் படி வந்துட்டு அவங்க சந்தேக அறிவிப்பு அனுப்பலாம், ஓகேங்களா? அடுத்தது பிரிவு 8 என்ன சொல்லுதுன்னா விண்ணப்பத்திற்கான படிவம், ஓகேங்களா? ஒரு சங்கத்தை பதிவு பண்ணால் பிரிவு 8 படி தான் அந்த விண்ணப்பம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரிவு 9 வந்துட்டு பதிவு செய்தல். ஒரு சங்கத்தை பிரிவு 9 படி தான் பதிவு செய்வாங்க. பிரிவு 10 வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சதுக்கான சான்று கொடுப்பாங்க, ஓகேங்களா? பதிவு ஆயிடுச்சுன்ற மாதிரி. அடுத்தது பிரிவு 11 துணை விதி திருத்தம். இது வந்து விதியிலையும் சொல்லுவாங்க. அதாவது விதி 9 பிரிவு 11னாலே துணை விதி திருத்தம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சங்கம் தொடங்கும் போது ஒரு துணை விதி இருந்திருக்கும். அதில் ஏதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா இப்போ வந்துட்டு இந்த பிரிவு மூலயமா, அதாவது பிரிவு 11 மூலயமா பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது பிரிவு 12 கட்டாய துணை விதி திருத்தம். கட்டாயமாக இப்போ பதிவாளர் நினச்சா இந்த துணை விதி வந்துட்டு திருத்தணும் அப்படின்னுட்டு பதிவாளர் நினச்சா நிதி உதவும் வங்கிக்கிட்ட அவங்க சஜஷன் கேட்டுட்டு அவங்க வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய துணை விதி திருத்தம் அவங்களே பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதோட பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 12. அடுத்தது பிரிவு 17. பிரிவு 17 என்னென்னா ஒரு சங்கத்தை வேறு பிரிவு மற்றும் வேறு வகை சங்கமாக மாற்ற நிபந்தனை. அதாவது ஒரு சங்கம் இருக்குன்னா அந்த சங்கம் ஒரு விவகாரக்குள்ளே ஆல்ரெடி இருந்திருக்கும். ஆனால் அந்த விவகார எல்லை பிரியும் போது வேறு வகை சங்கமாக தான் மாற்றி ஆகணும், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு சங்கம் வந்து தொடர்ந்து லாஸில் போயிட்டுருக்கு, அதை வந்து வேற ஒரு சங்கத்து கூட இணைச்சோம்னா நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பிரிவு 17 இதை பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாற்றிக்கலாம், ஓகேங்களா? அதோட விதி வந்து பார்த்தீங்கன்னா 19.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விதி தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது பிரிவுகள், இப்போ வந்துட்டு விதி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும், ஏன்னா இது வந்து லா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், எப்பவும் மாறாது. ஓகேங்களா? அடுத்தது விதியில் வந்து பார்த்தீங்கன்னா விதி 3 பதிவிற்கான விண்ணப்ப படிவம் 1. ஓகேங்களா? விதி 4 முதன்மை அமைப்பாளர் கடமைகளும் பொறுப்புகளும். ஸோ செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுடைய கடமை பொறுப்புகளை கூறுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி 4. விதி 6 துணை விதியின் பொருளடக்கம். ஓகேங்களா? ஒரு துணை விதியில் இதெல்லாம் இருக்கணும்னு ஒரு பொருளடக்கம் இருக்குனாலே விதி 6 தான். ஓகேங்களா? அடுத்தது விதி 7. விதி 7 என்ன சொல்லுதுன்னா, பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பத்தின் மேல் பதிவாளர் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள். ஸோ சங்கம் பதிவு பண்ணுன்னு சொல்லிட்டாங்களா, அது பதிவு செய்யணுமா இல்லை ரிஜெக்ட் பண்ணுறாங்களான்னு அவங்க வந்து நடவடிக்கை வந்துட்டு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து விதி 7. விதி 8 பதிவான சங்கம் தன் வேலையை துவங்குதல். ஒரு சங்கம் பதிவாச்சுன்னா விதி 8 படி அவங்க வந்துட்டு வேலையை துவங்கணும்னு சொல்கிறாங்க. விதி 19 சிறப்பு துணை விதி திருத்தம். ஓகேங்களா? ஏதோ இப்போ தான் வந்து பார்த்தோம் விதி 19. ஒரு சங்கத்தை வேறு பிரிவு மற்றும் வேறு வகை சங்கமாக மாற்ற நிபந்தனை. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விதி 19 தான் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க ஒன்லைனருக்குள்ளே போயிடலாம். ஸோ மேலே பார்த்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இன்னும் ஒரு சில ஒன் வேர்டு இதில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்கிற கொஷின், எந்த ஆண்டு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் வரையறுக்கப்பட்ட பொறுப்பிலேயே பதிவு செய்யப்படுகின்றன? அதாவது நமக்கு கூட்டுறவு சட்டம் 1904 வந்துட்டு இயற்றியிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு அமெண்ட்மெண்ட் மாறி மாறி இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1983 தான் இருக்குது. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம் வந்துட்டு பதிவு செய்கிறாங்கன்னா வரையறுக்கப்பட்ட பொறுப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வரையறுக்கப்பட்ட பொறுப்புனா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி நேம் இருந்தால் லிமிட்டட்னு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புன்னுவாங்க. லிமிட்டட்னா ஒரு பொறுப்புக்குள்ளே தான் இருக்கணும், வரம்பு மீறி இருக்கக்கூடாதுன்றது தான். ஓகேங்களா? ஸோ 1983 சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா சங்கமே வரையறுக்கப்பட்ட பொறுப்பில் பதிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது உறுப்பினரின் தகுதியை குறிப்பிடும் கூட்டுறவு சட்டப்பிரிவு எது? ஸோ உறுப்பினரோட தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 21. ஓகேங்களா? அடுத்தது பதிவு செய்யப்படுகின்ற கூட்டுறவு சங்கத்தில் எத்தனை தகுதியுள்ள நபர்கள் இருத்தல் வேண்டும்? இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 பேர் இருந்தாலே போதும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 25 உறுப்பினர்கள், அதாவது தகுதியுடைய 25 உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே ஒரு சங்கத்தை பதிவு செய்ய முடியும். ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினர்களின் தகுதியின்மையை குறிப்பிடும் கூட்டுறவு சட்ட பிரிவு எது? ஸோ உறுப்பினரோட தகுதியின்மை வந்துட்டு தகுதி எல்லாமே பிரீஃபாக வந்து பின்னாடி வர லெசனில் பார்ப்பீங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயே இதை கொடுத்துருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து இதை ஒன் வேர்டாக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ பிரிவு 23 வந்துட்டு தகுதியின்மை. ஓகேங்களா? அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சங்க உறுப்பினர்களிடமிருந்து வசூலித்த தொகையை வசூலித்த தேதியிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் வங்கியில் செலுத்த வேண்டும்? ஸோ ஒரு உறுப்பினர்கிட்ட என்னென்ன வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பங்கு தொகையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நுழைவு கட்டணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தொகையெல்லாம் வசூலித்தா எத்தனை நாட்களுக்குள் வங்கியில் செலுத்த வேணும்னு கேட்டுருக்காங்க. 7 நாட்கள். அதாவது அவங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ண 7 நாட்களில் வங்கியில் செலுத்தணுன்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, யாருடைய முன் அனுமதியின்றி வங்கியில் உள்ள பணத்தை எடுக்கக்கூடாது. அப்படி வாங்கின பணத்தை பேங்க்கில் போட்டாங்கன்னா பதிவாளரோட முன் அனுமதி இல்லாமல் அந்த பணத்தை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, உறுப்பினர்களிடமிருந்து பங்குத்தொகை மற்றும் நுழைவு கட்டணங்களை வசூல் செய்வது யாருடைய கடமையாகும்? ஸோ முதன்மை அமைப்பாளர், அங்கே இருக்கிற செயலாளர். ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் வராங்கன்னா அவங்ககிட்ட இருந்து பங்கு தொகையும் அதே மாதிரி நுழைவு கட்டணமும் வாங்க வேண்டிய பொறுப்பு கடமை எல்லாமே வந்துட்டு முதன்மை அமைப்பாளருக்கு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, சங்கம் பதிவு செய்வதற்கு முன் பதிவாளர் கவனிக்க வேண்டிய முக்கிய விதி மற்றும் பிரிவு எது? ஸோ ஒரு சங்கம் பதிவு செய்கிறான்னா கட்டாயமாக இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதி 6 பிரிவு 4. ஓகேங்களா? ஸோ விதி 6 பிரிவு 4 என்ன சொல்லுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, விதி 6 வந்துட்டு துணை விதியின் பொருளடக்கம்னு முன்னே பார்த்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா துணை விதி கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணும். அதே மாதிரி பிரிவு 4 எந்த நோக்கத்துக்காக இந்த ஒரு சங்கம் வந்துட்டு பதிவு பண்ணணும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணுன்றாங்க. அதாவது விதி 6 பிரிவு 4 தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாளர் கவனிக்க வேண்டிய முக்கியமான விதிகள்னு சொல்கிறாங்க. விதிகள் மற்றும் பிரிவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு சங்கத்தின் பதிவிற்கான விண்ணப்பம் பெறப்பட்ட தேதியிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் பதிவாளர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்? ஸோ 120 நாள் கொடுத்துருக்காங்க. 120 நாளுக்குள்ளே பதிவாளர் வந்துட்டு அந்த சங்கத்தை பதிவு பண்ணலை, அதை பற்றி எதுவும் கண்டுக்கல அப்படின்னா 121வது நாள் வந்துட்டு சங்கம் பதிவானதாக கருதப்படும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 120 நாளுக்குள்ளே அவங்க வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க பதிவாளர். ஓகேங்களா? அடுத்தது, சங்கம் பதிவான பிறகு சட்ட விதிகளுக்கு முரண்பாடாக இருந்தால் பதிவாளர் எத்தனை நாட்களுக்குள் சங்கத்தை கலைக்க ஆணையிடலாம்? ஸோ 121வது நாள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது சங்கம் பதிவு ஆனாலுமே 90 நாள் டைம் இருக்குது பதிவாளருக்கு. ஓகேங்களா? 90 நாளுக்குள்ளே சட்ட விதிகளுக்கு முரண்பாடாக ஏதாவது பதிவாளருக்கு தெரிஞ்சால் சங்கத்தை வந்து கலைக்க ஆணையிடலாம். ஓகேங்களா? 90 நாட்களுக்குள்ளே. அடுத்தது, பதிவு செய்யப்பட்ட சங்கம் எத்தனை மாதத்திற்குள் தனது வேலையை துவங்க வேண்டும்? ஸோ ஒரு சங்கம் பதிவு ஆயிடுச்சுன்னா அதோட வேலையை வந்துட்டு 3 மாதத்துக்குள்ளே துவங்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணலன்னா அது வந்து செயல்படாத சங்கமாக மாறிடும். அடுத்தது, சங்கம் துவங்க கால அவகாசம் ஏற்பட்டால் பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து எவ்வளவு நாட்களுக்கு அதிகப்படாமல் கால நீட்டிப்பு பதிவாளர் வழங்கலாம்? ஸோ ஒரு சங்கம் பதிவு ஆன பிறகு ஏதாவது ஒரு இஷ்யூஸ்னால அவங்களால வந்துட்டு சங்கத்தை ரன் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ அந்த மாதிரி கால நீட்டிப்பு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஆண்டுக்கு அதிகப்படாமல் பதிவாளர் வந்துட்டு கால நீட்டிப்பு வழங்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, உறுப்பினர்களின் மீது பதிவாளருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அவருக்கு அறிவிப்பு கொடுத்த நாட்களில் இருந்து எத்தனை நாட்களுக்குள் பதிவாளர் முடிவெடுக்க வேண்டும்? இப்போது ஒரு உறுப்பினர் வராங்கன்னா அவங்க மேலே ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா பிரிவு வந்து பார்த்திங்கன்னா 7 படி வந்துட்டு அவங்களுக்கு வந்து அறிவிப்பு அனுப்பலாம். ஓகேங்களா? அந்த அறிவிப்பு அனுப்பி 90 நாட்களுக்குள், ஓகேங்களா, 90 நாட்களுக்குள் அவங்க வந்துட்டு அதை பற்றின நடவடிக்கை எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது துணை விதி திருத்த பிரிவு மற்றும் விதி என்னன்னு கேட்டுறாங்க. ஸோ துணை விதினா பிரிவு 11 விதி 9. ஓகேங்களா? அடுத்தது துணை விதி திருத்தத்திற்கான படிவங்கள். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சங்கம் பதிவு பண்ணணும்னா அதுக்கான விண்ணப்பம் வேறு, பட் துணை விதி திருத்தம் பண்ணணும்னா அதுக்கானது வேறு. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. துணை விதி திருத்தத்திற்கான படிவங்கள் வந்துட்டு தனியாக நான் செப்பரேட்டாக கொடுத்துருப்பேன். ஸோ புக்கில் வந்து இந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வேணுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அதை படித்து பார்த்துட்டு நானாக உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுத்தது தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிவம் 9 படி தான் ஒரு துணை விதி திருத்தணும்னா அவங்க வந்துட்டு விண்ணப்பம் கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி படிவம் 10ல் விண்ணப்பத்திற்கான பதிவு செய்யணும். அவங்க பதிவு வந்து செய்யணும், இந்த மாதிரி விண்ணப்பம் கொடுத்துருவாங்கன்ட்டு. அதே மாதிரி படிவம் 11ல் பதிவாளர் வந்து ஒப்புதல் வழங்கணும், ஓகே திருத்தலாம் அப்படின்ற மாதிரி. படிவம் 12ல் விண்ணப்பம் மறுக்கப்பட்ட அறிவிப்பு, வேணாம் இது வந்துட்டு ஏதோ ஒரு தப்பாக இருக்குது, இது பண்ண முடியாதுன்ட்டு மறுக்கப்பட்ட அறிவிப்பு வந்துட்டு கொடுக்கணும்னா படிவம் 12ல். படிவம் 14 வந்துட்டு திருத்திய பதிவிற்கான சான்று, அதாவது மறுக்கப்பட்டது மறுபடியும் வந்து திருத்தி இந்த மாதிரி மறுபடியும் விண்ணப்பத்திற்காக கொடுத்தாங்கன்னா அது வந்து படிவம் 14ல் வரும். ஓகேங்களா? ஸோ இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் துணை விதி திருத்தத்திற்கான படிவங்கள். சரிங்களா? அடுத்தது விண்ணப்பத்தை மறுத்ததற்கான அறிவிப்பை எத்தனை நாட்களுக்குள் அனுப்புதல் வேண்டும்? அதாவது ஒரு சங்கம் வந்துட்டு துணை விதி திருத்தணும்னு வராங்கன்னா அந்த துணை விதி திருத்தத்தை வந்துட்டு பதிவு பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மறுத்ததற்கான அறிவிப்பு வந்துட்டு 15 நாட்களுக்குள்ளே சங்கத்துக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது துணை விதியை பதிவு செய்தாலும் அல்லது பதிவு மறுத்தாலும் விண்ணப்பத்தை பெற்ற எத்தனை நாட்களுக்குள் பதிவாளர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்? ஸோ விண்ணப்பத்தை வாங்கினதுக்கப்புறம் 15 நாட்களுக்குள்ளே மறுத்துட்டாங்கன்னா சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே சொல்லலை. அதாவது பதிவு செய்தாலும் பதிவு மறுத்தாலுமே விண்ணப்பத்தை பெற்ற 120 நாட்களுக்குள் அவங்க வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா 121வது நாள் வந்துட்டு அது வந்து துணை விதி வந்து திருத்தப்பட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் சங்கம் பதிவுக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், துணை விதி பதிவானதாக கருதப்பட்ட தேதியிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் சட்ட விதிகளுக்கு முரண்பாடாக இருந்தால் பதிவாளர் ரத்து செய்யலாம்? ஸோ சங்கம் பதிவு பண்ணும்போதும் அதே சேம் தான், துணை விதி திருத்தம் பண்ணும்போதும் அதே சேம் தான். 90 நாட்களுக்குள் அவங்க வந்துட்டு முரண்பாடு இருந்துச்சுன்னா ரத்து செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது விதி 19 பிரிவு 17 எதனை பற்றி கூறுகிறது? சங்கத்தை வேறு பிரிவு மற்றும் வேறு வகை சங்கமாக மாற்றுவதற்குரிய நிபந்தனை. ஓகேங்களா? இது ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ இந்த மாதிரியான கொஷின்கள் வரும். ஸோ கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. அடுத்தது, சிறப்பு பேரவை கூட்ட எத்தனை நாட்களுக்கு முன் அறிவிப்பு கொடுக்க வேண்டும்? ஸோ சிறப்பு பேரவை மேக்ஸிமம் பேரவைனாலே வந்து பார்த்தீங்கன்னா 15 நாட்கள், 15 முழு நாட்களுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்துடணும் எல்லாருக்கும். ஓகேங்களா? இது வந்து காமனான ஒன்று தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சங்கத்தை மாற்ற போடப்படும் தொடக்க நிலை தீர்மானத்தின் நகல் யாருக்கு அனுப்ப வேண்டும்? இப்போ ஒரு சங்கம் வந்துட்டு வேற ஒரு சங்கத்தை கூட இணைக்கிறாங்க இல்லை பிரிக்கிறாங்க அப்படின்னு வரும்போது ஒரு தீர்மானம் வந்துட்டு போடுவாங்க. ஓகேங்களா? தீர்மானம் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சொத்துக்கள், பொறுப்புகள் பேசிக்காக இதுதான் பேசிக்காக இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு எவ்வளோ வர வேண்டியது இருக்குது, எவ்வளோ உறுப்பினர் இருக்காங்க, இங்கே வந்தால் எவ்வளோ உறுப்பினர் சேருவாங்க அப்படின்ற ஒரு தீர்மானம் போடுவாங்க. ஸோ அந்த தீர்மான நகல் வந்துட்டு யார் யாருக்கு அனுப்புன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சங்கத்தில் இருக்கிற கடன் ஈந்தோர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும். கடன் ஈந்தோர்னா கடன் சங்கத்துக்கு கொடுத்தவங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்துட்டு கட்டாயமாக அனுப்புன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, உறுப்பினர்களுக்கு வேறு சங்கத்திற்கு மாற விருப்பமில்லை என்றால் எத்தனை மாதத்திற்குள் தெரிவிக்க வேண்டும்? ஒரு மாதத்துக்குள்ளே தெரிவிக்கணுன்றாங்க. ஓகேங்களா? இந்த சங்கத்துக்கு நான் மாற விருப்பலை, என்னுடைய பங்கை ரிட்டர்ன் நீங்கள் கொடுத்துருங்கன்னு அவங்க வந்துட்டு கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தொடக்க தீர்மானம் பிறகு பேரவை கூட்டத்தில் எத்தனை பங்கு பெரும்பான்மை வாக்களிப்பு இருந்தால் நிறைவேற்றப்படும்? தொடக்க தீர்மானம் வந்துட்டு நிறைவேற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பேரவையில் வந்துட்டு வாக்களிப்பு நடக்கும். ஓகேங்களா? அந்த வாக்களிப்பில் 3ல் 2 பங்கு வாக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும். ஓகேங்களா? அது கம்மியாக இருந்துச்சுன்னா நிராகரிக்கப்படும். ஓகேங்களா? அடுத்தது கட்டாய துணை விதி திருத்தம் பிரிவு எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ வெறும் துணை விதி திருத்தம்னா 11, கட்டாய துணை விதி திருத்தம்னா 12. அதாவது துணை விதி திருத்தத்துக்கும் கட்டாய துணை விதி திருத்தத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, துணை விதி திருத்தம்ன்றது சங்கமாக முன் வந்து இந்த மாதிரி திருத்தணும்னு சொல்லுவாங்க. கட்டாய துணை விதி திருத்தம்னா பதிவாளரே வந்துட்டு துணை விதியை திருத்தணும் அப்படின்ட்டு ஆணையிடுவார். ஓகேங்களா? அடுத்தது கட்டாய துணை விதி திருத்தத்திற்கான கருத்துக்களை பதிவாளர் யாரிடம் கேட்பார்? ஸோ சங்கத்தின் நிதி உதவும் வங்கிக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு சஜெக்ஷன் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி திருத்த போகிறோம், உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டு அவங்களுடைய சஜெக்ஷனை வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய துணை விதி திருத்தம் பதிவாளர் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட கண்டினியூஸ் வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் ரெஃபர் பண்ணுறது மூலயமா அவங்களும் வந்து பயனடைவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.